ஏய் அவங்க பிரா வந்து தாவுன ஆையா அவரே அவரே

அவர் வந்து விட்டார் எனக்கு தான சந்தோஷம் என்ன சொல்லு. அவர் வந்த உடனே என்ன பண்ணுவாரு வேண்டி சாரு பண்ண வரே? ரெண்டே சாறு இந்த நாட்டுடைய பொறுப்பு எல்லாம் ஓமலதா இருக்கு. நீதான் எல்லா வேலையும் பெர்ஃபெக்ட்டா பண்ண எல்லastype அம்பேலgetElementById வரே. ஓ ஓ

அமெரிக்கா <laughs> <laughs> <laughs>

இது டூப்ளிகேட் முண்டானி ஆ ஒரு கால் தான் ஒட்டிடு இந்த தெராஸ் கா மேல் கிளி ஏ நடை பி பேசறே ஆ இருக்குதமா பாத்தோம் நாட்டு மக்கள தான் பேசுவாங்க இப்போ என்ன பண்ணலாம்டா இல்ல நான் உன்ன கேட்டா கேக்டா உனக்கு நாடு ஓணுமா ஆ ஓணு ஆ வேணா ஆ வேணா நான் போட்டு ஐயோ அவள தான் இறங்கிட்டா கந்தல எப்பனா மீனி

போ <laughs> அடிப்பட கூடிக்கா பின்ன என் பேர் வரக்கூடாதுன்னு தெரிய கூட என்ன கஜில புத்துதான் தெரிஞ்சிடும் தூவுல போட்டா குத்தா விசத்துக்கு எப்படித்தான் சாவு அடிக்கு

அவன் மணிமுடியில வச்சு

i one. one, one. முருகா <laughs> பாம்பை எழுப்புறத்துக்கு எப்படி பாருற அவள வேகமா பாடுனா பாம்பு நாலு கிலோமீட்டருக்காக நடப்போம் கொஞ்சம் புடியா பாடு அவ்வளவு வேகம் தேவையில்ல

தறிக்கிட்டு தாக்கி எடுத்துக்கும் தறிக்கிட்ட கிட்ட இருக்கும் தாக்கி எடுத்துக்கும் தறிக்கிட்ட கிட்ட இருக்கும் தாக்க தாக்கிட்டு સાણી <trots> વા <coughs> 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 चारवाड़ी, बुलाते क्या करता हूँ? बुलाते मारे बुलाते नहीं लेपने, बुलाते बुलाते मारे बुलाते चारवाड़ी, हम तो बहुत हम होने, अब मरियां तो दिक्कत है तो चारवाड़ी, ये नहीं क्या? ये पढ़ी नहीं कर रही हम ये रे, चल बुलावा मारे

i'm a better

குட்டி குட்டி பால் குட்டி சொன்னா அப்படி இல்லடா இப்போ உன் பேரு என்ன கொஞ்சம் பேரும அந்த மாதிரி அந்த பாம்பு பேரு நல்ல பாம்பு

டே பொறுப்போக்கு புளிய மரம் லக்காடிக்கு லைட் தூக்கணவனே லக்காடி லைட் தூக்கிடானா அட பாடிஸ்க்கு பல்பு தூக்கணவனே பாடிஸ்க்கு பல்பு தூக்கணானா நான் ஏ பேர் பட்டுவோ அட உன் பைபஸ்ல நான் பைக் ஓட்டோ ஃபீலிங் பண்ணுவியா ஆ நான் பண்ணுவா முன்ன அப்படியே தூக்கும் ஏய் ஃபீலிங் அடா ஃபீலிங் ஒரு ஃபீல் இல்ல வேணாம் எனக்கு ஏ டே ஏன் தகுதி என்னடா ஏ பேர் பட்டுவோ

பெண்ணேத்து வாசமல்லி உங்க தேடி வர கூட்ட பாத்து காட்டு வர அருமையான வரிப்பாரு அது கெருவாடினே நல்ல நெருக்கடி சூட்டிச்சேன் தாமு கரு வேட்டி கால கட்டானுதான் போனான் பாப்பல No, tan grande